ஹலோ ஆல், செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சு 8க்கு 8 புள்ளி கோலம் போட்டேன். இன்னைக்கு கோலம் கொஞ்சம் சூப்பராக வந்திருந்தது. போட போட அப்படியே பழகுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ பழகிக்கிட்டு இருக்கிறேன். கூடிய சீக்கிரமாக நல்லா போடுவேன்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்டோட ஃபோனை பார்த்து பார்த்து தான் அப்படியே போட்டுக்கிட்டு இருந்தேன். யூடியூப் பார்த்து தான் போட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு பூ போடுவோம், அப்புறம் அப்படியே தன்னால் பழகிட்டேன். அப்புறம் அப்படியே நானே போட்டேன். கோலம் நல்லா இருக்குதா சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா அப்படியே வாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சேன். இந்த மஞ்சள் குங்குமம் வந்து நான் மேரேஜ் ஆகி வந்ததுலேருந்து வச்சுக்கிட்டு இருக்கிற செவ்வாய் வெள்ளி மறக்காமல் வைக்கிறது. அது எதுக்குன்னு எனக்கும் தெரியலை. மாமியாரை வச்சு பழகிருக்கிறாங்க, நானும் அப்படியே பழகிக்கிட்டேன். அப்புறம் தம்பியை கூட்டிகிட்டு போய் பால் வாங்கிட்டு வந்து பால் காய வச்சு கொடுத்தேன். ஃபஸ்ட்டு நான் கொடுத்தேன், குடிச்சிக்கிட்டு இருந்தான். அப்புறம் அவனே குடித்தான். குடிச்சிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு சிறப்பான சம்பவம் செஞ்சான் பாருங்க. ஒரு கிளாஸ் பால் அப்படியே என் மடியில் சூடோட, ரொம்ப சூடு சொல்ல முடியாது, கொஞ்சம் சூடாக இருந்துச்சு, அப்படியே ஊற்றி விட்டேன். அந்த பாருங்க ஊற்றிட்டான் பாருங்க. அப்புறம் என்ன செய்ய பார்த்தா பாய் தலகாணி எல்லாம் இதாயிடுச்சு. அப்புறம் அப்படியே அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு காஃபி குடிக்க வந்துட்டேன். நான் வந்து அரிசி மாவில் தான் கோலம் போடுவேன். எதுக்காகனா இதுக்காகத்தான். கோழிங்க வந்து சாப்பிடும், அப்புறம் காக்காலாம் வந்து சாப்பிடும். இந்த பணியாரம் வண்டி சவுண்டு கேட்டாலே அம்மா பணியாரம் அம்மா பணியாரம்னு சத்தம் போட ஆரம்பிச்சிடும். அப்புறம் அவனையும் கூப்பிட்டு போய் 2 பணியாரம் வாங்கி கொடுத்துட்டு வந்து சாப்பாடு அடுப்பில் வச்சுட்டு குழம்புக்கு வந்து பருப்பு குழம்பு தான் வச்சேன். இன்றைக்கி வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஒரு வாய் தகராறு வாய்க்கால் தகராறு மாதிரி ஆயிடுச்சுது. என்னன்னா, ஹஸ்பண்ட் கிட்ட காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது என்ன குழம்புமா வைக்கிறது கேட்டால் சொல்லிட்டாங்க, எப்பவும் ஒரே குழம்பு தானே வைக்கிற, இதில் என்ன அப்படின்ட்டாங்க. அதனால் 30 நாள் 30 வெரைட்டியான குழம்பு வச்சு தருவேன் அப்படின்னு சொல்லி சபதம் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா அப்படியே வந்து பீட்ரூட் சீவுனேன். பீட்ரூட் எப்போ நான் பீட்ரூட் சீச்சாலும் அதுலேருந்து கொஞ்சம் ஜூஸ் எடுத்து ஃபேஸ் பேக் மாதிரி போடுவேன். அதுக்கும் ரெடி பண்ணி போட்டு அதுக்குள்ளே பருப்பும் நல்லா வெந்து வந்துடுச்சு. அதையும் தாளித்து விட்டேன். இதுக்கு இடையில வந்து உடம்பெல்லாம் ரொம்ப பெயினாக இருக்குதுன்னு சொல்லி மருந்து ஒரு ஹாஃப் கிளாஸ் மருந்து கலக்கி குடிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து பீட்ரூட் பொரியலுக்கும் ரெடி பண்ணி தாளித்து விட்டு பீட்ரூட்டையும் போட்டு வதக்கி பீட்ரூட் வேகிறதுக்கு தேவையான உப்பும் போட்டு அதையும் கொஞ்சம் நேரம் அப்படியே அடுப்பு சிம்மில் வச்சுட்டேன். மற்ற வேலைகளெல்லாம் பார்த்தேன். பாத்திரம் கழுவுறதுக்கு எடுத்து வைக்கிறது, வீடு கூட்டுறது, இந்த வேலையெல்லாம் பார்த்தேன். அதுக்குள்ளே பீட்ரூட்டும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. அதுக்கப்புறமா அப்படியே தேங்காய், சீரகம், வத்தல், காஞ்ச வத்தல் இவ்வளோத்தையும் அரைச்சி போட்டு அப்புறம் விவினுக்கு சாப்பாடுக்கு கொஞ்சமாக அந்த பீட்ரூட் பொரியலையும் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றி அதையும் கிண்டிட்டு அப்புறமா அது கூட கொஞ்சம் சாப்பாடும் அள்ளி போட்டு அதையும் கிண்டி விவினுக்கும் சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டேன். விவினும் நல்லா இருக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டான். நல்லா இருக்குதா கேட்டதுக்கு தலையை ஆட்டுறான் பாருங்க. இதோட இன்னைக்கு டே முடிஞ்சு. பாய்.